ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம். என் பெயர் யோகிதா. நான் ஆறாம் வகுப்பு ஏ பிரிவு படிக்கும் மாணவி. இன்று சுவாமி விவேகானந்தர் அவர்களின் பிறந்த நாள். அவர்கள் பிறந்த நாள் தேசிய இளைஞர்கள் தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. அவர்களை பற்றி ஒரு இரு வரிகள் பேச வந்துள்ளேன். மனிதனாக பிறந்து மனித வடிவில் இருந்தால் மட்டும் போதாது. எவ்வாறான விதங்களில் மனிதன் தன்னை மேலோனதாக மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை மக்கள் அனைவரும் அறிந்திருத்தல் வேண்டும். எல்லா விதங்களில் மென்மையுற்று விளங்கும் மனிதனையே நாம் நிறை மனிதன் என்கிறோம். அவ்வாறு நிறை மனிதனாக வாழ்ந்து காட்டிய ஒருவர்தான் சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தர் போற்றுதற்குரிய துறவியாவார். இவரது தத்துவங்களும் தத்துவ கருத்துக்களும் உலக புகழ் பெற்றவை. 100 இளைஞர்களை தாருங்கள், இந்த தேசத்தையே மாற்றி காட்டுகிறேன் என்று கூறி இளைஞர்கள் மீது நம்பிக்கையை வெளிப்படுத்தியவர். மனிதர்கள் தெய்வீகமானவர்கள் என்பதையும் இந்த தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதே மனிதர்கள் வாழ்வில் சாராம்சம் என்பதையும் தனது அனைத்து சொற்பொழிகளிலும் எழுத்துகளிலும் வலியுறுத்தியவர். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆவாய் என்றும், நான் இப்போது இருக்கும் நிலைக்கு நானே பொறுப்பு என்றும் வலியுறுத்தியவர். செயற்கரிய செய்வார் பெரியர் என்று வள்ளுவரின் பொய்யா மொழிக்கேற்ப 39 வயதிற்குள் அவர் ஆற்றிய அருஞ்செயல்கள் மாநிலத்திற்கே ஒளி ஊட்டியதால் எடுத்துக்காட்டாய் திகழ்வதில் வியப்படைவதற்கு ஏதும் இல்லை. உண்மைக்காக எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்கக்கூடாது என்று கூறி சென்ற மாமனிதரின் பிறந்த நாளான இன்று அவர் கூறிய தத்துவங்களை ஏற்று அதன்படி வாழ்வதற்கு முயற்சி செய்வோம் என்று இந்நாளில் உறுதியேற்போம். Thank you. Sri Guru Perumal.